ஒண்ணுமே இல்லாத அல்ப உப்புமான்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோமா, இவ்வளவு விஷயம் இருக்கா, அது என்னதான் உப்புமான்னு பாத்துரலான்னு பசங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. சில பேர் கொடுமையா பண்ணுவான் பேஸ்ட் மாதிரி, ஆனா அந்த உப்புமா அப்படி பண்ணக்கூடாது. எங்க அம்மா ஒரு உப்புமா பண்ணுவாங்க, எப்படின்னா அந்த வெங்காயம் வெந்திருக்கும், ஆனா ஓவரா வெந்திருக்காது. அந்த கேரட் அதுல கொஞ்சம் வெந்திருக்கும், ஆனா வந்து அது அந்த ஸ்வீட்னஸ் மாறாம அது இருக்கும். அந்த பச்சை பட்டாணி இருக்குல்ல, அதை வேக வச்சிருப்பாங்கன்னா அது கலர் மாதிரி இருக்காது. இது எல்லாத்தையும் ஒன்னா அதுல போட்டு அந்த ரவைய வந்து மணல் மணலா நெய் இருக்கிற மாதிரி பண்ணிட்டு அது மேல கொஞ்சோண்டு சாம்பார் அப்படி சைட்ல வச்சு சாப்பிடும் போது இல்ல அப்படின்னு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, ஒண்ணுமே இல்லாத அல்ப உப்புமான்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோமா, இவ்வளவு விஷயம் இருக்கா, அது என்னதான் உப்புமான்னு பாத்துரலான்னு பசங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஆனா நமக்கு என்ன பிரச்சனைனா, கட கட கடன் பண்ணி வச்சு இந்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடும்போம்.